Vijay டிவியில் கடந்த ஏழு ஆண்டுகளாக ஒளிபரப்பாகி வரும் ரியாலிட்டி ஷோக்களில் பிக் பாஸ் நிகழ்ச்சி மிகவும் முக்கியமானது. கடந்த ஏழு ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சியை உலகநாயகன் கமலஹாசன் தான் தொகுத்து வழங்கி வந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கமலஹாசன் அதிகப்படியான படங்களில் கமிட் ஆகியுள்ளதால் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க நேரமில்லாமல் உள்ளது தெரிவித்துள்ளார். இதனால் இந்த ஆண்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியை யார் தொகுத்து வழங்குவார்கள் என்ற கேள்வி பலரது மத்தியில் எழுந்துள்ளது. கமலஹாசன் விலகுவதாக கூறிவிட்டதால் விஜய் டிவி தரப்பிலிருந்து சூர்யா, விஜய் சேதுபதி மற்றும் சிம்பு ஆகியோரை அணுகியதாக கூறப்படுகிறது. இதில் சூர்யா முடியாது என கூறியதாகவும் தகவல்கள் வெளியாகின. சத்யராஜ் நடிப்பில் உருவாகியுள்ள தோழர் சேகுவேரா படத்தின் ட்ரைலர் மற்றும் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சத்யராஜ், விசிக தலைவர் தொல் திருமாவளவன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் முத்தரசன், படத்தில் நடித்துள்ள கூல் சுரேஷ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய கூல் சுரேஷ், பிக் பாஸ் நிகழ்ச்சியை விசிக தலைவர் திருமாவளவன் தொகுத்து வழங்க வேண்டும் என கூறியுள்ளார். படத்தின் இசை மற்றும் ட்ரைலர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட நடிகர் கூல் சுரேஷ் பேசுகையில், நான் பிக் பாஸ் போயிட்டு வந்தது எல்லோருக்குமே தெரியும். இப்போ கமல் சார் பிக் பாஸிலிருந்து விலகிவிட்டார் என்பது அனைவருக்கும் தெரியும். கமல் சார் பிக் பாஸிலிருந்து விலகியதால் அடுத்து யாரை தொகுத்து வழங்க சொல்லலாம் என்ற பேச்சு மிக தீவிரமாக போய்கொண்டுள்ளது. எனக்கு விஜய் டிவிக்கும் இன்னும் தொடர்பு இருக்கும் என்பது பலருக்கும் தெரியும். விஜய் டிவியில் மிகவும் முக்கியமான பொறுப்பில் உள்ளவரிடம் நேற்று பேசிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது அவரிடம் அடுத்து யார் பிக் பாஸை தொகுத்து வழங்கினால் நன்றாக இருக்கும் என நான் கேட்டேன். அதற்கு அவர் தொல் திருமாவளவன் சார் தொகுத்து வழங்கினால் நன்றாக இருக்கும் என கூறினார். எதற்காக இப்படி சொல்கின்றீர்கள் என கேட்டேன். அதற்கு அவர் கூறினார், தொல் திருமாவளவன் சாரிடம் நீதி இருக்கும், நேர்மை இருக்கும், உண்மை இருக்கும். யார் தவறு செய்தாலும் அவர்களுக்கு உடனடியாக தண்டனை கொடுக்கும் தில்லு தொல் திருமாவளவனிடம் உள்ளது. இது நடைமுறைக்கு வந்தால் ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஏன் சட்டத்தை எழுதிய அம்பேத்கரை தனது மாணவன் உலகமே கவனிக்கும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்றார் என்று எழுந்து நின்று கைத்தட்டுவார். உலகமே பார்க்கும் நிகழ்ச்சியில் தவறு நடந்தால் அதனை தட்டி கேட்கும் தில்லு வேண்டும். நான் தில் வேண்டும் என கூறிவிட்டேன் என கமல் சாருடன் இதனை கோர்த்து பேசிவிடாதீர்கள். அதற்கும் இதற்கும் சம்பந்தமில்லை. கமல் சார் மிகவும் நல்லவர்தான். இது விஜய் டிவியில் அவர்கள் கூறியதை கூறினேன் என பேசினார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.